அதான் அப்பா சொல்லுவாங்க, சில பேர் இருக்காங்களா, செஞ்சாலும் தப்பு, செய்யலைனாலும் தப்பு. ஏதாவது ஒண்ணு செய்ய போனா அதுக்கு ஒரு குறை சொல்லுவானா, செய்யலைன்னாலும் குறை சொல்லுவான். இவங்களை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழவே முடியாதுன்னு வாங்க. உண்மைங்க. ஒரு முறை அப்பா இங்க கூட சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஊழியக்காரன் ஒரு சபையின் வளர்ச்சி அதெல்லாம் அவன் முன்னெடுத்து தரிசனத்தோட ஆண்டவர் வந்து சொன்ன காரியங்களை நிறைவேற்றுக்கு, உதாரணமா ஒரு ஆலயத்தை கட்டணும்னு எழுப்பி கட்ட ஆரம்பிச்சான்னா குறை சொல்றதுக்கு ஒரு பத்து பேர் இருப்பாங்க. தேவையா? என்னமோ இவங்க தான் தேவையை கொடுக்க போற மாதிரி, தேவையா அப்படின்னுவாங்க. இவ்வளவு பணம் செலவழித்தாக வேண்டுமா? சரி, இவ்வளவு சொல்றானுங்களே, நம்ம எதுவுமே கட்டாம பேசாம இருக்கலாம்னு சொல்லி பாருங்க. அதுக்கு ஒரு திருப்பி இன்னொரு காரியம் வரும். இத்தனை வருஷம் ஊழியம் செஞ்சு ஒரு சர்ச்சு கூட கட்டல, ஊழியத்துல வளர்ச்சியே இல்லை, சோம்பல்ல இருக்கார் பாஸ்டர். ஒவ்வொருத்தர் எங்கேயோ போயிட்டாங்க, இவர் எப்படி இருக்கிறாரு? பின்தங்கி இருக்கிறார். ஆகவே நீ வேலை செஞ்சாலும் தப்பு தான், வேலை செய்யலனாலும் தப்பு தான். இவனுங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே வாழணும்னு நினைச்சோம்னா நம்ம என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. நீங்க உங்க வீட்டை கட்டி பாருங்க, இவ்வளவு பெரிய வீடு உனக்கு எதுக்கு? ஐயோ இப்படி சொல்றாங்களேன்னு சின்னதா கட்டுங்க. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? நாலு பிள்ளைய வச்சிருக்க, இத்தனோண்டு கட்டியிருக்க, அதுக்கு ரெண்டு குறை சொல்லிட்டு போவாங்க. குறை சொல்லுகிறவர்களுடைய வார்த்தைகளை நீங்க மனசுல வாங்கிட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே மேல எழும்பாது. நீங்க என்ன செய்யணும்? கண்ணை மூடி ஜெபம் பண்ணி ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தை ஜெபத்தை தேவனுக்கு ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். கைகளை வேலைக்கு திடப்படுத்தணும். கர்த்தர் முடிவிலே ஜெயத்தை தருவா. ஹல்லேலூயா.